நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன். என்னுடைய தினமலருக்காக நான் பண்ண ஒப்பீனியன் போடல தான். எனக்கு முதல் நாள் பார்க்குறேன் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் சீமானுக்கு இருக்கு. நேராக என் டிரைவர்கிட்ட சொன்னாங்க, விட்றா காரை அப்படின்னு. டீமை போய் கூப்பிட்டேன், என்ன இல்லை எங்கே போனாலும் விஜய் சீமான் சீமான்றாங்க. சீமான் சீமான்னா சீமானுக்கு டிக் அடிப்பீங்களா? டிக் பண்ணி கேட்க மாட்டீங்களா? அடுத்த கேள்வி எவ்வளோ கேள்விகள் கேட்கணும். அதுவும் சில பேர்லாம் ப்ராம்ப்ட் பண்றாங்க கொஸ்டின்ஸை. ப்ராம்ப்ட் பண்றது தெரியுது உங்களுக்கு?
ம் விஜய் விஜய் வந்துடும்னா விஜய் வருவாரா?
விஜய் ஆட்சி அரசியல் வந்திருக்கிற விஜய் பிடிக்குமா?
விஜய் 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 பிடிக்கும், விஜய் பிடிக்கும்.
ஆ போடு போடுவோம்,
ஓகே, அப்ப நீ விஜய்.
அவ்வளோதான். அது கிடையாது. அனதர் திங், உங்களுக்கு முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டில் அஞ்சு பர்சன்ட் மினிமம், ஏழு எட்டு பர்சன்ட் மேக்சிமம். யா நான் போடுற நான் ஓட்டு போடுற கட்சி வேட்பாளர் அவங்க ஜெயிக்கணும். அந்த மென்டாலிட்டி தமிழ்நாடு தவிர வேற எந்த மாநிலத்தையும் நீங்க பார்க்க முடியாது. கேரளாவில் போனீங்கன்னா நான் வந்து கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு போடுவேன், நான் காங்கிரஸ் காங்கிரஸுக்கு போடுவேன். தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி நான் வந்து பிஜேபிக்கு தான். அதனால தான் பிஜேபியால் பதினஞ்சு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் தொகுதியில் வாங்க முடியும். ஓவரால் பதினெட்டு பர்சன்ட் பதினேழு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் வாங்க முடியும்.